கருப்பனுக்கு, கருப்பமலையானுக்கு, கருப்பமலையானுக்கு. வா,
சொல்லு சாமி.
உன் திருந்தேசம் விட்டு இன்னும் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி வரப்பா, மக்களை காப்பாத்தப்பா.
சரி சாமி.
என்னப்பா மக்கள் எல்லாம் என்னப்பா மழை இல்லைன்னு என்னப்பா எல்லாம் கஷ்டப்பட்டு கிடக்குறீங்க.
சரி சாமி.
என்னப்பா இன்னும் பத்து நாள் பொறுத்துக்கப்பா. என்னப்பா சித்திரை வரக்கிட்ட என்னப்பா நல்லா மழை பெய்ய வச்சு இந்த வருஷம் என்னப்பா விவசாயம் நல்லா செல்ல செழிப்பா வருவோம்ப்பா.
சரி சாமி.
கவலைப்படாதப்பா, காப்பாத்திரப்பா கருப்பேன். அப்பா சுருட்டு குடுறா.
மணி அதான் எடுத்துட்டு வாங்க.
இப்போ நான் ஒரு பிள்ளைய கூப்பிட்றேன்.
ம்.
அப்பா என்ன போல ஆவலாம ஒருத்தன் ஏரியா கருப்பான் கருப்பான்ட்டு வந்தியான் தோகம் விளையாடு.
அப்பா தவங்க
நம்மளும் பூசாரி ஆயிடலாம். பூசாரி ஆயிடலாமா?
தொட்டுப்பதி தொட்டுப்பதி.
சுருட்டு பத்த வச்சு எவ்வளோங்க எனக்கு? சுருட்டு பத்த வை பார்க்க.
அக்கா எல்லாருமே உட்காருங்கக்கா, கூப்பிட்டா போங்க. கும்பல் கம்மியாக தான் இருக்குது இன்னைக்கு. எல்லாருமே கீழே உட்காருங்க. தள்ளி மட்டும் ஓரமாக உட்காருங்கக்கா. நீங்கள் அந்த சைடு உட்காருங்க, தள்ளி உட்காருங்க. கொஞ்சம் உட்காந்து கேளுங்க.
அப்பா கருப்பேன் என்னப்பா உன் கட்டுமலை காலத்தை வச்சு பார்த்தேன். என்னப்பா தெய்வம் எனக்கு இறங்கணும் என்ன அப்படின்னு கேட்குறேன், அப்படிதானே? ம் எப்பா நீயும் போகாத இடம் இல்லை. டெய்லி விழுந்து விழுந்து கருப்பா கருப்பா கத்திட்டு இருக்க. என்னப்பா நான் சாமி வர மாட்டேங்க. என்னப்பா வந்து நானும் பத்து பேருக்கு அருள்வாக்கு சொல்லணும் ம் அப்படின்னு சொல்லி கேட்க வரேன். என்னப்பா அப்பா உன்னோட நேர காலத்தை ஏழு எடுத்து புரட்டி பார்த்தேன். என்னப்பா இன்னைக்கு ரெண்டு வருஷ காலமா ஒன்றும் சரியில்லை. இல்லையப்பா நீயே பல மனநிலையில பல புத்தியில சுத்தி தலையில இதை செய்யலாமா அதை செய்யலாமா இதை செஞ்சாலும் ம் நமக்கு முன்னேற்றம் இல்லை. சரியாப்பா இந்த ஆறு மாச காலம் என்னோட அமாவாசை பௌர்ணமி என்னப்பா என் பூசை என்னப்பா இரவு நேரத்தில் என் பிள்ளைய பூசை போடும். என்னப்பா இந்த பூசையில கலந்துக்க. என்னப்பா உனக்கு ஆறாவது மாதம் இடையில என்னப்பா கருப்பே வந்து தட்டி எழுப்பி காய்ச்சி விடுங்க. என்னப்பா அது வரைக்கும் இப்போ ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைக்கு சும்மா துண்ணூறு கொடுக்குறாங்க. என்னப்பா அந்த மாதிரி கொடுக்கும் காலத்தில் நான் பைக் வச்சு தரேன், காப்பாற்றுறேன். என்னப்பா கேள்வி? ம்
பிள்ளைங்க வந்து வாயில நாக்கில் வந்து உட்காந்து சொல்லிக்கலாம்.
ஆறு மாச காலம் ஆகணும். இப்போதானப்பா சொன்னேன், கவலைப்படாத.
இந்த கனியை பதினஞ்சு நாளைக்கு என்னப்பா உங்க கட்டுமலை வச்சு பதினஞ்சு நாள் திரும்ப நாளைக்கு நீ வந்து பாரு. என்னப்பா நான் அதுக்குள்ள கனவுல வந்து தட்டி எழுப்பி உங்கள்கிட்ட ஒன்று சொல்லுவேன். என்னப்பா ஒரு இடத்துல என்னப்பா எனக்கு அருவாளா இருக்க இடத்துல நின்று எனக்கு காணிக்க முடிஞ்சு வச்சிருக்கேன். என்னப்பா ம் அதுக்காக காலம் வந்துருச்சு, கவலைப்படாத, நான் முன்ன வரேன், ஒதுங்கப்பா.
சட்டை கொடுத்தாங்க. அந்த சட்டை
தட்டுக்கழுத்து
தூத்துக்குடிடா. டேய்
தூத்துக்குடி.
இப்பா கருப்பேன் என்னப்பா உன் கட்டுமலை காலை வச்சு பார்த்தேன்.
ம்.
என்னப்பா இன்னைக்கு சந்தோஷமா உன்னை வாழ வச்சுட்டு இருக்கேன். என்னப்பா எந்த ஒரு குறையும் இல்லாம என்னப்பா இந்த கருப்பை வாசம் வந்து போனது என்னப்பா பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டேன்.
ம். சரி. ம்.
என்னப்பா இன்னைக்கு பொம்பளை பிள்ளைக்கு நிச்சயம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆ ஆமாம்.
என்னப்பா ஆனா அதுலயும் ஏதாவது குறைகளை வந்து போன பயந்து பயந்து நிற்கிறேன்.
ம்.
என்னப்பா அதனால அக்காளுக்கு என்னப்பா ஒரு ஒச்சம் இல்லை, அதனால கவலைப்படாதப்பா, கருப்பன் தான் மாப்பிள்ளன்னு சொல்லிச்சேன்.
ம். ம். ம்.
சரியாப்பா நல்லபடியா இருக்கும்.
ஆ.
கல்யாணம் பண்ணி அடுத்த வருஷ காலத்திலே ஆண் பிள்ளை பிறக்கும்டா.
ம்.
ம் ம் வேற
வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் பாலாலயம் பண்ணி ரெண்டு வருஷம் அப்படியே கிடக்கு. அதை எடுத்து கும்பாபிஷேகம் செய்யணும்.
அப்பா அது ஊர் கணக்கு. என்னப்பா ஊர் மக்கள் பத்து மக்கள் வந்து நின்று என் இடத்துல கேட்கட்டும், நான் சொல்லி வருவேன், கவலைப்படாதப்பா.
சரி. ம். சரி. ம்.
அப்படிப்பா
சட்டை பார்க்கணும் சொல்லுவாங்க.
உட்கார மாட்டேடா.
சுக்காம்பட்டி
சுக்காம்பட்டி.
ம்
காலை
காலை தொட்டு கும்பிட்றாதீங்க, அங்கிட்டு கீழே கும்பிடுங்க.
வா முத உள்ள நல்லபடியா பிறக்கணும்னு கேட்டு வந்தேன். என்னப்பா இந்த குழந்தைய என்னப்பா நான் சொன்னேன், போடா நான் காப்பாற்றுறேன், உள்ள நல்லபடியா பிறக்கணும்னு சொன்னேன்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார். ம்.
சரியாப்பா சரியா கொடுத்துருவாப்பா.
ஆமாம் சார்.
அடுத்து இப்போ மனைவிக்கு ஆண் வாரி சொல்லியிருக்கேன். என்னப்பா இப்போ இந்த புள்ள உடம்புல என்னப்பா இருக்கிறது என்னப்பா
ஆமாம் சார். ம். ஆ.
முடி அடிச்சதப்பா, அதனால வெளியே போக மாட்டேங்குது.
சரி சார்.
சரியாப்பா இந்த கருப்பே என்னப்பா இந்த நிமிஷத்துல நான் விளைக்கிறேங்க. சரியாப்பா கவலைப்பட வேண்டாம். என்னப்பா பதினாறு நாள் காலத்துக்கு என்னப்பா அந்த விநாயகர் வாசல் போய் நின்று விடுறா விநாயகர் வாசல் நின்று என்னப்பா விளக்கு போட்டு என் வினையெல்லாம் தீரட்டும்னு வேண்டிக்கிட்டேன்.
ம்.
என்னப்பா என் கருப்பை முன்ன காப்பாற்றி கொடுத்து என்னப்பா அடுத்து வரும்போது நான் வாக்கு கொடுக்குறேன். எத்தனை நாள் வாசல வாரிசு வைக்கிறேன் நான். சரியாப்பா கவலைப்பட வேணாம். என்னப்பா வேற என்னப்பா கேள்வி? ம்
அவ்வளோதான் சார்.
குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது சாமி. ஆடு மாடு எல்லாமே நல்லா இருக்கணும்.
குடும்பத்தில் விரயமாகுது சாமி.
எல்லாமே சத்தியம்.
அப்பா அது உன் மேல உள்ளது. என்னப்பா நீயே போல கல்யாணம் பண்ணி முப்பது நாள்ல நடந்து போன என்னப்பா மேற்கிருந்து கிழக்க என்னப்பா அப்படி போன காலத்துல இதை அடிச்சது. சரியாப்பா அதனால இன்னை வரைக்கும் வாரிசு இருக்கல. சரியாப்பா கவலைப்படாதப்பா, வாரிசு கொடுக்குறப்பா பயப்படாதப்பா. எப்பா ரெண்டு வினை என்னப்பா ஒரு வினையை உன் தலை கட்டாச்சு படுத்து வாங்கி அவன் காலை பிடிச்சிக்கப்பா. கருப்பனே ஒரு கவலைப்படாத. ம் ஏறுவாடிடா. டேய்
ஏர்வாடி.
ஏர்வாடி வாங்க.
பா, இதை தொடச்சு விடுப்பா. தொடையப்பா அதை கீழே. பா, ஊருக்கு முன்னாடி வெள்ளையும் சொல்ல என்னப்பா, வீட்டுக்குள்ள இப்படி தொடச்சு வச்சுட்டு இன்னைக்கு வெறும் ஆளா வந்து நிற்கிறேன். என்னப்பா செய்யற தொழிலும் இல்லை, என்னப்பா செஞ்ச வேலையும் இல்லை. சரியாப்பா, தொழிலை அமைச்சு கொடுக்கணும். என்னப்பா அதெல்லாம்ப்பா கருப்பட தெரியாதா? என்னப்பா எப்பா உனக்கு செய்வன கோளாறுன்னு சொல்லி என்னப்பா உன்னை ஆட்டி படைக்கிறாங்க. என்னப்பா செய்வனையும் இல்லை பிள்ளையும் இல்லை. சரியாப்பா, இன்னைக்கு நேர காலம் இல்லை. உங்க மேல வர்றது கருப்பனப்பா, காவல்காரன். கவலைப்பட்டு நிற்க வேண்டாம். வா வா வா.
நின்று நின்று ஆடணும் கருப்பையா.
வா, இந்த பிள்ளை இடத்துல இருக்கியா இல்லையா? ம் சொல்லப்பா. அப்பா கண்ட இடத்து சாப்பாடு என்னப்பா, ஆகாத வீட்டு சோறு தின்னுவாரு. சரியாப்பா, அதனால சுத்தம் பத்தலை, அதனால ஒதுங்கி நிற்கிற இடத்துல கொஞ்சம். சரியாப்பா, இன்னையிலிருந்து சுத்தபத்தமா இருந்துக்க. நான் தான் உங்க கட்டுமனையை நீ சுத்தம் பத்தம் பத்தம் தொடச்சு வச்சுட்டேன். சரியாப்பா, அதுக்கு தான் இந்த இடத்துல தொடக்க சொன்னேன். நான் காப்பாற்றி வரேன், கவலைப்பட வரல. ம் ஒட்டனை திறப்படா டேய்.
ஒட்டன்சத்திரம்.
அப்பா இன்னைக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்கு. சரியாப்பா, இது எதனால என்னத்தினால அப்படின்னு தானே கேட்டு வந்தேன். சரியாப்பா, நிம்மதியா இல்லை குடும்பத்துல, சண்டையும் சச்சரவும் நடந்துட்டே இருக்கு. சரியாப்பா, யார் வச்ச வேலை என்ன அப்படின்னு கேட்கிறேன். அப்பா இது நீயும் பொண்ணு என்னப்பா ஏன் சேர்த்து சண்டை போட்டு என்னப்பா இன்னைக்கு திமிரில் போய் அடையிறீங்க. சரியாப்பா, இது அடுத்த இந்த வேலை இல்லை. சரியாப்பா, ஆணும் பொண்ணும் ஒத்துமை இல்லாம நீயா நானா அப்படின்னு சொல்லி பார்க்காம சொல்லி சண்டை சச்சரவு போட்டுக்கிறீங்க. அதனால இன்னைக்கு குடும்பத்துல நஷ்டம் வந்து ஏற்படுதப்பா, கடன் தொல்லை. சரியாப்பா, தாங்க முடியல இன்னைக்கு. சரியாப்பா, இந்த கடன்லாம் கட்டி இன்னைக்கு தொழில நாங்கள் முன்னுக்கு வருவோமா வரமாட்டோமா, குடும்பம் சீருமா தான் கேட்டு வந்தேன். சரியாப்பா, நான் கருப்பையில வந்துட்டேன், கவலைப்பட வேண்டாம், சண்டை சச்சரவு இல்லாம என்னப்பா வாழ்க்கை நடத்தி கொடுத்து இன்னும் ஆறு மாசம் காலத்துக்குள்ள அந்த கடனெல்லாம் கட்ட தரப்பா. வேற என்னப்பா கேட்கணும்?
கடன் கட்டி நிம்மதி தான், நிம்மதி எங்களுக்கு வேணும் சாமி. நாங்கள் வந்திருக்கிறோம்.
நான் வரணுப்பா, கவலைப்பட வேண்டாம். மூணு அம்மாவாசை மூணு வருணமே இந்த புள்ள வந்து போட்டு நடத்த. டேய் தண்ணி விடுறேடா, பொய் சொல் சாப்பிடுறா. ஆ குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி தெரியாடா. ம் படுத்துறா சொல்றா.
டேய் மீறி குடிச்சா உன்னை எவ்வளோ தரணும்?
நீங்கள் தான் கொடுங்க.
நான் என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்கிறியா? ம் சரிடா.
உங்கள் எங்கள் சாமி என்ன சாமி?
ம் எப்பா அருவாள் வரேன்.
எங்கள் சாமி என்ன சாமி?
என்னப்பா குலதெய்வத்தை கூப்பிட்டு அழைச்சா பத்து மக்களுக்கு நான் வாக்கு சொல்ல முடியாது. சரியாப்பா? வந்த பிரச்சனை தான் சொல்லிட்டேன். சரியாப்பா? தீர்த்தாரு சொல்றது பார்த்தா மதுரை வீரன் புறப்பட்டான். மதுரை வீரனுக்கு வச்சு படைக்க வேண்டிய பூசை எதுவும் செய்யறது இல்லை. சரியாப்பா? குலதெய்வம் என்னன்னு சந்தேகப்பட்டு கேட்டு வர. சரியாப்பா? அறாவது தீர்த்த குடிக்க மாட்டேன்.
இன்னுமே இன்னையிலேருந்து குடிக்க மாட்டேன். கருப்பன் கூட ஆ கட்டு குடிக்காத நீ.
எப்பா உன் மேல உள்ள காத்து ஒண்ணு. சரியாப்பா? குடும்பத்துல ரெண்டு பேர்த்து நிம்மதியா இருக்கக்கூடாது. சரியாப்பா? கணவனை பார்த்தா உங்கள்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு உழுவ வைக்குது. சரியாப்பா? அதான் ரெண்டு பேத்துக்குள்ள ஒத்துமை இல்லை. சரியாப்பா? நிலையை நிப்பாட்டிக்கிறேன். கவலைப்படாத. அப்படியா?
முந்தா இதை முந்தானி நல்லா பாருங்க, முந்தானி நல்லா விரிச்சு.
முக்கால் சத்தியம் முன்ன வர்றப்பா. கவலைப்படாத, ஒதுங்கிப்பா.
இந்த கனி என்ன செய்யறது?
ம்
பாஞ்சு நாள் சேர்த்துவாங்க. வீட்டு வாசலில் வைக்கணும். அப்புறம் கேட்டு வந்துருவாங்க.
டேய் விருத்தாச்சலம்.
விருதாச்சலம், விருதாச்சலம்,
எப்பா கருப்பேன் என்னப்பா கட்டுமலை காலத்தை வச்சு பார்த்தனப்பா, உடம்பெல்லாம் எரியுது. சரியாப்பா? என் உடம்பெல்லாம் எரியுது, வீட்டுல நிம்மதி இல்லை. என்னப்பா இருக்கலாமா இல்லை ரெண்டு பேரும் எங்கேயாவது போயிடலாமா யோசிச்சுட்டே இருக்கிறீங்க. சரியாப்பா? இது கருப்பேன் என்னப்பா என்னை நம்பி வந்த பிள்ளைகளை நான் கைவிட மாட்டேனப்பா, கவலைப்பட வேணாம்ப்பா, கூட வந்து காப்பாற்றுறேன். சரியாப்பா? எந்த இடத்துல இருந்தாலும் கருப்பனை கூப்பிட்டா இன்னும் மூணு மாசம் காலம் பொறுத்துக்க. என்னப்பா கடன் தொழிலிருந்து உங்களை மீட்டு கொண்டு வந்து என்னப்பா முக்கால் எத்தியா முடிச்சா ஒரு பொம்பளை என்னப்பா எப்படியும் இவனை மேலே விடக்கூடாது கீழே விடக்கூடாது அந்த இடத்த அவளே வாங்கணும்னு சொல்லி என்னப்பா அபகரிச்சுலாம் பார்த்தா. சரியாப்பா? நான் தடுத்துக்கிறேன், முன்ன வரேன், இன்னும் மூணு மாதம் வித்தாண்டா முக்கால் சத்தியமா. எப்பா ஆலய திருப்பணி என்னப்பா மெதுவாக நடக்கும்னு யோசிச்சு வாரி. என்னப்பா நான் சொன்னது சொன்னது போல என்னப்பா அடுத்த தையில இந்த ஆலயத்தை கும்பாபிஷேகம் பண்ணித்தாரேன், கவலைப்பட வேணாம். சரியாப்பா? கூட ஒன்று என்னப்பா? டேய் கரூரா.
கரூர்,
என்னப்பா காலடியில் படுத்துக்கிட்டு கருப்பன் கூப்பிடுவானா இல்லை மாட்டானா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். என்னப்பா எப்பா கருப்பன் எந்த நேரமும் என்னப்பா உன்னை என் பிள்ளைய வச்சிருக்கேன். சரியாப்பா? எந்த நிமிஷம் கூப்பிட்டாலும் நான் காப்பாற்றிடுறேனப்பா. கட்டுமலைக்கு எப்பத்தான் நான் குடிவானேன் போவானா போமாட்டான் அப்படிங்கிறது. சரியாப்பா? நான் போக சொல்றேனப்பா, நீ பயந்து என்னப்பா உள்ள நம்ம போலாமா வேண்டாமான்னு என்னப்பா மனசை போட்டு குழப்பிடுற. என்னப்பா சித்திரால குடி போயிடுறியா? ஓப்பா கருப்பனே உருவன்னு காப்பாத்துறப்பா. என்னப்பா கேள்வி?
அப்பா அத்தனையும் நான் சரி பண்ணி தரேன்ப்பா, கவலைப்படாத. அப்படிப்பா
மேலே பிடிக்குமாப்பா?
அப்பா என்னோட ஆலயத்துக்கு என்னோட கட்டுமனைக்கு நீ குடி போ. என்னப்பா போனதுலேருந்து மூணே மாசத்துல நான் தொழிலை வாங்கி தரேன்ப்பா, கவலைப்படாதப்பா. இது முக்கால நித்தியம்ப்பா. தேவப்படா.
தேவ தேவகோட்டை.
தேவாக்கோட்டை.
அப்பா கண்ணை கட்டி காற்று விட்டது போல என்னப்பா இன்னைக்கு ஆறு மாச காலத்துல என்னப்பா தொழில் நஷ்டமாகி போய் அலையிற. சரியாப்பா? இதை அடுத்த செஞ்சுட்டானா எவன் செஞ்சுட்டானோ என்னப்பா பயந்து போய் அலையிற. சரியாப்பா? இப்போ செஞ்சு வச்ச வேலை என்னப்பா, ஆனால் அந்த கருப்பங்கட்ட மைய மந்திரம் இதுக்கெல்லாம் நான் அப்பாற்பட்டவன். சரியாப்பா? பதினெட்டாம் படி கருப்பு. சரியாப்பா? நான் புறப்பட்டேன். என்னப்பா கவலைப்படாத, கூட வந்து காப்பாத்தி என்னப்பா இந்த நிமிஷத்துல இருந்து உன் கடையை நடத்தி கொடுக்குறானப்பா. வேற என்னப்பா வேலை?
என்னுடைய மனைவியில வந்து நிம்மதி கிடையாது.
அப்பா காசு பணம் இல்லைன்னு என்னப்பா சண்டை சச்சரவு நடக்குது. சரியாப்பா? தொழில் நடந்தா என்னப்பா மனசுக்கு நிம்மதி வந்துருமா இல்லையா? சொல்லப்பா. நடத்துறேன் போடா.
அதே மற்றபடி தெய்வங்கள்லாம் நிற்கிற கூட நிற்கிறேன்.
டேய் அத்தனை பேரும் கூட இருக்கனாலதான் உன்னை நான் இப்ப அழைச்சடா. நான் தானே உன் குலதெய்வம். டேய் ஸ்ரீவில்லிபுத்தூர்டா.
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
எப்பா கருப்பேன் என்னப்பா சொல்லி வந்தேன். என்னப்பா மாட்டை கொண்டு வந்து வட்டியில போட்டுறோம். என்னப்பா ஒரு மாட்டை கொண்டு வந்து சேர்த்துட்டேன். என்னப்பா இன்னொரு மாடு வர வேண்டியிருக்குது. சரியாப்பா?
ஆமாய்யா.
அந்த மாட்டையும் கூட்டு வந்து என்னப்பா வட்டியில சேர்த்தி என்னப்பா நான் சொன்னது சொன்னது போல மாலை எடுத்து போட்டு என்னப்பா என்னோட ஆலயத்தை வர வச்சு தரேன்.
சரியா
என்னப்பா கவலைப்படாதப்பா.
சரியா
அப்பா உன்னிடத்துல எனக்கு பிடிக்காத ஒன்று நடக்குதப்பா. சரியாப்பா? இன்னையில இருந்து என்னப்பா கோபத்தை குறைச்சிக்கணும்னு சொல்றேனப்பா. குறைச்சிக்கிறியா?
என்னய்யா?
கோபத்தை குறைச்சிக்கணும்னு சொல்றேனப்பா.
சரியா சரியா.
கட்டுமனையில் தேவையில்லாத சண்டை சச்சரவு என்னப்பா பண்ணால ஒரு சண்டை என்னப்பா வம்பு வந்தது, அது இன்னும் தீர மாட்டேங்குதப்பா.
ஆமையா ஆமையா.
இனிமேல் நான் தெரிவித்தாரேன், நான் முன்னே வந்து காப்பாத்துறேன்ப்பா. வேற என்னப்பா கேள்வி?
ஐயா, இந்த பிள்ளை என்ன எண்ணத்துல திரும்பி வந்திருக்கு ஐயா? திருந்தணும் ஐயா, நீர்தான் ஐயா.
அப்பா எந்த எண்ணத்துல இருந்தா என்ன கருப்பை நான் கூட்டியாந்து சேர்த்துறேன்னு சொன்னேன். என்னப்பா கூட்டியாந்து சேர்த்துறேனா இல்லையா சொன்ன நாளைக்குள்ள என்னப்பா அது போலவே நான் சொன்னது போல மாலை எடுத்து போடுவேன்.
சரி, சேர்த்துட்டேன் சேர்த்துட்டேன் ஐயா. சரியா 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 சரி.
சரியாப்பா? நீ கலங்கி நிற்காத, நானே வரேன் முன்ன. புரியுமா?
இறக்கு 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 இறக்கு.
கீழே இறக்க.